Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிற அறிகுறிகளை அதிகரிப்பதும் மிகவும் முக்கியமான ஒன்று. உடலுக்கு போதுமான தண்ணி கிடைக்கல அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய 8 அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீரிழப்புக்கான ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னென்னா வாய் வறட்சி மற்றும் தாகம். வாயில் தொடர்ந்து வறட்சி மற்றும் அதிக தாக உணர்வு ஆகியவை நீரிழப்புக்கான ஆரம்ப அறிகுறிகளாக இருக்குது. இது உடலில் அதிக திரவங்களின் தேவையை குறிக்குது. செகண்ட் அறிகுறி என்னன்னா உடல் சோர்வு தான். நீரிழப்பு அப்படிங்கிறது இரத்த அளவு குறைவதற்கு வழிவகுத்துரும். இதனால இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை செலுத்த கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். இதன் விளைவாக சோர்வு உணர்வுகள்லாம் அதிகரிக்கும். தேர்ட் சிம்டம் என்னன்னா தலை சுற்றல் மற்றும் தலைவலி. போதிய அளவு தண்ணீர் குடிக்காததுனால ரத்தத்தில் அழுத்தம் குறைஞ்சி தலை சுற்றல் ஏற்படும். திரவ இழப்பு காரணமாக மூளை தற்காலிகமாக சுருங்குறதுனால நீரிழப்பு தலைவலியை கூட தூண்டி விட்டுரும். நீரிழப்புக்கான ஃபோர்த் அறிகுறி என்னன்னா உலர்ந்த சருமம் தான். போதிய நீரேற்றம் சருமத்தின் நெகிழ்ச்சி மற்றும் ஈரப்பதத்தின் அளவை பாதிக்கலாம். இதனால் வறட்சி, முடி உதிர்தல் மற்றும் சரும கோளாறுகள் அதிகரிக்கும் அபாயம் இருக்குது. ஃபிஃப்த்து அறிகுறி என்னன்னா மலச்சிக்கல் தான். செரிமான செயல்பாட்டில் தண்ணி முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் நீரிழப்பு செரிமான அமைப்பினுடைய செயல்திறனை குறைக்கிறதன் மூலமாக மலச்சிக்கலுக்கு வழிவகுத்துரும். சிக்ஸ்த்து சிம்டம் என்னன்னா தசை பிடிப்புகள். நீரிழப்பு உடலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்டுகளுடைய சமநிலையை சீர்குலைச்சி தசை பிடிப்பு மற்றும் உடல் பிடிப்புகளை ஏற்படுத்திடும். நீரிழப்புக்கான செவன்த் அறிகுறி என்னன்னா சிறுநீர் பாதிப்பு. அடர் மஞ்சள் அல்லது அம்பர நிற சிறுநீர் போதிய நீர் நுகர்வு காரணமாக செறிவூட்டப்பட்ட கழிவுப் பொருட்களை பரிந்துரைக்குது. இந்த அறிகுறிகளை தடுக்க நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதன் மூலம் சரியான நீரேற்றத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். வயது, செயல்பாட்டு நிலை மற்றும் காலநிலை போன்ற காரணிகளின் அடிப்படையில் தனிப்பட்ட தேவைகள் மாறுபடலாம் அப்படின்னாலும் கூட தினசரி குறைஞ்சபட்சம் 8 அவுன்ஸ் கிளாஸ் தண்ணீரை குடிக்க வைக்கணும் என்பது பொதுவான வழிகாட்டுதலாக இருக்குது.
சிறுநீரகத்தின் நிறத்தை தவறாமல் கண்காணித்தல், தாகம் குறிப்புகளை கவனம் செலுத்துறது மற்றும் நீரேற்ற உணவுகளை உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது ஆகியவையெல்லாம் ஒட்டுமொத்த நீரேற்றத்திற்கு பங்களிக்கும். நன்கு நீரேற்றமாக இருப்பது உகந்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிப்பதற்கான ஒரு அடிப்படை அம்சமாகும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நமது உடலுக்கு போதுமான அளவு தண்ணீர் கிடைக்கல அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய 7 அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.